S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெருங்கறவை திறனோடு பக்காவான ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. சுமார் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த மாடு வந்து கண்ணு இணைச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. அதாவது இன்னைக்கு க ஒரு அழகான ஒரு காலக்கன்று இன்றைக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நல்ல மாடு சரியான கலர் பேட்ச் கொண்ட மாடு, கரு கரு கருன்னு சரியான நிறத்தில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அற்புதமான உடல் அமைப்புக்கு மூன்றாம் நீத்துக்கு சினைய கன்று என்ற மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு நாளைக்கு இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இருபத்தைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சரியான மடி பாயிண்ட் கொண்ட மாடுங்க. நல்ல அதிகபட்ச கறவை திறனில் பண்ணையாளர்களுக்கு மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்குங்க. ஸோ இது மாதிரியான மாடுகள் ரொம்ப அரிதாக கிடைக்குதுங்க. மடியமை பாருங்க, எவ்வளவோ பெருசாக இருக்குங்க. ஸோ ரெடி பாலுக்கு தயாரான அதிகபட்ச கறவை திறன் கொண்ட ஒரு ஹெச்எஃப் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அரைக்கடையில் இருக்குது அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த ஹெச்எஃப் மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் தொண்ணூத்தாறாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் பிடிக்குங்க. மடி அமைப்பு நல்லா இருக்குது, உடல் அமைப்பு நல்லா இருக்குது. சரியான பிளாக் நிறத்தில் ஒரு கருப்பு சட்டை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தாயும் கன்றும் சுழி சுத்தமாகவே இருக்குது. முடிச்ச வரைக்கும் கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.